திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தேவர் ஜெயந்தி விழாவில் திருநீறு பூச மறுத்து முக்குலத்தோர் மக்களின் உணர்வுகளை இழிவுபடுத்தி விட்டதாகவும், இதற்காக ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் தெரிவித்துள்ளார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் விடுதியில் முக்குலத்தோர் புலிப்படை தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான கருணாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தேவர் ஜெயந்தி விழாவில் திருநீர் பூச மறுத்து முக்குலத்தோர் மக்களின் உணர்வுகளை இழிவுபடுத்திவிட்டதாக தெரிவித்தார். இதற்காக மு க ஸ்டாலின் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும், ஸ்டாலின் வருத்தம் தெரிவிக்கும் வரையில் போராட்டங்கள் நடத்துவோம் என்றும் கூறினார். கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவெடுப்போம் எனவும், இந்த தேர்தலில் கூடுதல் சீட் கேட்பேன் என்று கூறிய அவர், தேர்தலில் போட்டியிட சீட் கொடுக்கவில்லை எனில் அதிமுகவை ஆதரிக்க மாட்டேன் என தெரிவித்தார். சசிகலாவிற்கு எந்த சூழலிலும் அரணாக இருப்பேன் எனவும், இன்னும் நூறு பாஜக வந்தாலும் தமிழ் மண்ணில் சமூக நீதி காக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
நீங்கள் வந்து எங்களுடைய இடத்துல வந்து நீங்கள் அவரை வணக்கம் செலுத்த மரியாதை செலுத்த வந்த இடத்துல அந்த திருநீரை நீங்கள் வந்து கீழே போட்டு உதாசீனப்படுத்துவதனுடைய நோக்கம் என்ன? ஏ ஏற்றுக்கிறீங்கல்ல? மற்ற இடத்துல இப்போ தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்க போகும்போது அவங்க வந்து துண்ணூறு வச்சா ஆறாத்தி எடுத்தா ஏற்றுக்கிறீங்கல்ல? அதே மாதிரி அவங்க இப்போ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருபான் தான் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிற இடத்துல அவங்க கொடுக்குற மரியாதை ஏற்றுக்கிறீங்கல்ல? அப்போ அதே மரியாதை இங்கே கொடுக்கும்பொழுது அதை ஏற்றுக்கணும்ல. பொது இடத்துல எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். நான் என்ன சொல்கிறேன், ஒட்டுமொத்தம் எங்களுடைய புனிதத்தன்மை எங்களுடைய எங்களுக்கு ஏற்பட்ட அவமானமாக நான் நினைக்கிறோம். என் கருத்தை வெளியிடுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. ஜனநாயக நாட்டில் தான் நான் இருக்கேன். யார் யார் மேலே வேணாலும் கருத்து சொல்லலாம், தப்பு கிடையாது. தவறான குற்றச்சாட்டு நான் சொல்லலை, நடந்த விஷயத்தை தான் சொல்கிறேன். இன்றைக்கி ஊடகங்கள்லையும் டிவிகள்லையும் இந்த சமூக வலைத்தளங்கள்லையும் ப அதிகமாக அது பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆகவே ஒரு பொறுப்பு மிக்க ஒரு தலைவர், ஒரு மிகப்பெரிய இயக்கத்தினுடைய தலைவர், ஒரு பெருத்த சமூகத்தினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன்.